ஏய் எப்பா, சின்ன பொண்ணு வீட்டுக்கிட்ட எம்புட்டு குப்பை இந்த நாத்தனாருது. ஏட்டி சின்ன பொண்ணு, என்ன டீ வீடு வாசலையெல்லாம் கூட்டாம ஏண்டி இப்படி குப்பைய போட்டு வச்சிருக்கிறவ?
அக்கா அது வந்து
அங்க குசு குசு குசுன்னு பேசுனதெல்லாம் போதும். ஏய் எப்பா, சின்ன பொண்ணு மாமியாரு என்ன கோவப்படுறாங்க?
எத்தே என்னத்தே நம்ம வீட்டுக்கு முன்னாடி இவ்வளவு குப்பை கிடக்கு, யாருத்தே போட்டது?
அட நிறுத்திடி, ஒண்ணும் தெரியாத பாப்பா, ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பா. இந்த குப்பையை நீ தானடி இங்க போட்டிருக்க, காலையில எங்கடி கூட்டுன?
ஏத்தே காலையிலேயே வீடு வாசல்லாம் கூட்டி குப்பைய கொட்டிட்டேன் தே, இது யார் போட்டதுன்னு எனக்கு தெரியல தே.
அண்ணி, வீடு வாசலெல்லாம் கூட்டி குப்பைய குப்பையில கொட்டியிருக்கணும், வீட்டு முன்னாடியா கொட்டுவாங்க? அம்மா, அதான் சின்ன பொண்ணு குப்பைய இங்க போடலேன்னு சொல்றாள்லம்மா, அவ போடலம்மா, வேற யாராவது இங்க வந்து போட்டிருப்பாங்க. வேற எவ வந்து இங்க போட்டிருப்பா? இவ நடிப்புக்காரிடி, இவதான் போட்டிருப்பா. என் மேலையும் என் மக மேலையும் இருக்கிற கோபத்துல இங்கேயே நீ குப்பைய கொட்டி வச்சிருக்கடி. எல்லாத்துக்கும் காரணம் நீ தனி கொடுத்தனம் போகணும்ல, இப்படிதான் செஞ்சா நான் உன்னை தனி கொடுத்தனம் அனுப்பிடுவேன்ல, எல்லாம் பிளான் போட்டு செய்யறியடி நீ. அம்மா, அதான் சின்ன பொண்ணு சொல்றாள்லம்மா, அவ குப்பைய போடலேன்னு. தேவையில்லாம ஏமா சின்ன பொண்ணைய திட்டிக்கிட்டே இருக்கீங்க?
ஏத்தே ஏத்தே சத்தியமா சொல்றேன், நான் இந்த குப்பையை போடவே இல்லத்தே, யார் போட்டான்னு தெரியலத்தே.
ம், நீ போடல, காக்கா குருவி எடுத்துட்டு வந்த பையன் போட்டுச்சாடி.
எத்தே
நிறுத்திடி, எத்தே சொத்தேன்னு. இப்படி ஏமாத்தி ஏமாத்தி தானடி என் தலையில மிளகா அரைச்சு வச்சிருக்க நீ.
எத்தே என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாதாத்தே? இத்தனை வருஷத்துல நான் இந்த மாதிரி பண்ணதே இல்லை, ஏன் தே என் மேல பழிய போடுறீங்க?
அண்ணி ஓவரா நடிக்காதீங்க அண்ணி. உங்களுக்கு என்னையும் எங்க அம்மாவையும் பிடிக்கல, எப்படியாவது பிச்சுக்கிட்டு போகலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதானே இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்கீங்க.
என்ன ராதிகா இப்படி பேசுற? என்னைக்கு உங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் கோபமா பேசியிருக்கேன்? அன்பா தானே பேசியிருக்கேன்.
அண்ணி, நீங்க யாரு என்னன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். வெளிப்படையா கோவமா பேச மாட்டீங்க, ஆனா மனசுக்குள்ள வச்சு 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 எங்களை பழி வாங்க துடிக்கிறியா அண்ணி? அதனாலதானே இப்படி வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கீங்க.
இங்க பாரு ராதிகா, தேவையில்லாம என் மேல பழிய போடாத. இங்ககிட்ட நான் குப்பைய போடவே கிடையாது. நான் என்ன லூசா இங்க குப்பையெல்லாம் அள்ளிட்டு வந்து போடுறதுக்கு?
நிறுத்திடி, என் முன்னாடியே என் மகளை என்ன பேச்சு பேசுற? நான் இல்லாதப்ப என்ன பேச்சு பேசுவ? வாயை பிடிச்சு டர்ருன்னு கிழிச்சு புடுவேண்டி. வீட்டுக்கு முன்னாடி குப்பையை மட்டும் நீ போடலடி, வீட்டுக்குள்ளேயும் வேலையை பார்த்துதான் வச்சிருக்க. என்னடி சமையல் பண்ணி வச்சிருக்க? என்னடி சமையல் பண்ணி வச்சிருக்க?
எத்தே என்னத்தே உங்களுக்கு பிடிச்ச துண்டு மீன் குழம்பு தானே வச்சுட்டு போனேன்.
சீ, அது என்ன மீன் குழம்பா? பச்சை தண்ணியில மிளகா பொடியும் மல்லி பொடியும் போட்டு மீனை தூக்கி போட்டுட்டு போயிருக்க. வாயில வைக்க முடியலடி, உரப்பு இல்ல புளிப்பு இல்ல. இவளுக்கு எதுக்கு ருசி ஆக்கி போடணும்னு சொல்லிட்டு தானடி பச்சை தண்ணியில மீனை தூக்கி போட்டுட்டு போயிருக்கிறவ.
என்னத்தே சொல்றீங்க? உங்களுக்கு துண்டு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அம்மியில மசாலா அரைச்சு குழம்பு வச்சதே, நான் கொஞ்சம் குடிச்சு கூட பாத்துட்டேன், நல்ல டேஸ்டா தானே வச்சுட்டு போனேன். உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் ஏது எது பிடிக்கணும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேனே, என்னைய போய் இப்படி சந்தேகப்படுறீங்களே தே.
இங்க பாருங்க நீ, நீங்க என்ன நடிப்பு நடிச்சாலும் இனிமே எங்க அம்மா நம்ப மாட்டாங்க. சின்ன பொண்ணுவே அவங்க மாமியார் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு கிடக்கா. ஆனா இந்த சுடிதார்காரி ஏத்தி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காளே. இங்க பாருங்க முனியம்மா, உங்க மருமகளை பத்தி எங்களை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். பாசமா தானே இருந்தீங்க, திடீர்னு ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
ம், இவ ஒரு நல்ல மருமகளா? இவளை நம்பி நம்பி ஏமாந்ததுதான் நான் மிச்சம். தனி குடுத்தனம் போகணும்னு ஆசை இருந்தா என்கிட்ட சொல்லி தொலைய வேண்டியதானே? நான் ஏதாச்சும் முடிவு பண்ணிருப்பேன். அதை விட்டுப்புட்டு வீடையே ரெண்டாக்குனா நான் என்ன செய்யறது? இப்படித்தான் நானும் பண்ணுவேன்.
எத்தே, நான் எதுக்குத்தே உங்களை விட்டுட்டு தனி கொடுத்தன போகணும்னு ஆசைப்பட போறேன்? நீங்க என்னை பெத்த மக மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு நான் தனி கொடுத்தன போகணும்? அந்த மாதிரி ஆசையே எனக்கு இல்லத்தே.
ம், உன்னை கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து உன்னைய பத்தி நாலு பேர்ட்ட நல்லவ வல்லவ நாளும் தெரிஞ்சவன் தான் சொல்லிக்கிட்டு திரியிறேன். ஆனா எனக்கு நீ ஆப்பு வைக்கிறேன்னு இப்பதானே எனக்கு தெரியுது.
ராணியக்கா, எங்க வீட்டுக்கு முன்னாடி இவ்வளவு குப்பையை நான் போடவே இல்லக்கா. குழம்பும் நல்லா ருசியா தாக்கா வச்சுட்டு போனேன். ஆனா என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா.
ஆனா சின்ன பொண்ணு, உன் மாமியார் உன் மேலதானே சந்தேகப்படுறாங்க. உன் மேல இவ்வளவு கோவம் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே சின்ன பொண்ணு.
அக்கா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலக்கா. என் மேல என் மாமியாரு இவ்வளவு பழிய தூக்கி போடுறாங்களே, நான் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையேக்கா.
அடியே நிறுத்துடி. இனிமே உன் பேச்சு கேக்குற மாதிரி இல்லடி. ஒழுங்கா உன் பொட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உன் ஆத்தா வீட்டுக்கு கிளம்பு.
எத்தே.
அடச்சி, அத்தையாவது செத்தையாவது. அண்ணி, அதான் இவ்வளவு தூரம் எங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஒழுங்கா பெட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புங்க. உன் மூஞ்சிய பார்க்க பார்க்க எனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. ஒழுங்கா மரியாதை போயிருடி, இல்லைன்னா விளக்க மாத்த எடுத்து சாத்தி புடுவேன் சாத்தி. அண்ணங்கடி இங்க வரே, சத்தமா கிடக்கும். ஆடி மொட்டச்சி, பாருடி என் வீட்டு மருமகள் லட்சணத்தை. அண்ணட்டி, இந்த நெட்ட மாடி என்னென்ன வேலை பண்ணிருக்கான்னு பாருடி. இந்த ஊர் உலகத்துல போய் சொல்லு. ஊர்ல உள்ள குப்பையெல்லாம் அள்ளிட்டு வந்து என் வீட்டு வாசல் முன்னாடி போட்டு வச்சிருக்கா. எனக்கு பிடிச்ச துண்டு மீன் குழம்ப நல்லா இவ மட்டும் ருசியா தின்னுபுட்டு எனக்கு மொட்டை தண்ணியா ஊத்தி வச்சிருக்காடி. பான் தண்ணியா கிடக்கு. முனியம்மா, என்னடி சொல்லுற? உன் மருமக இப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளு இல்லடி. நான் இவ்வளவு நாளா இவள நல்லவன் நல்லவன் தான் நம்பி ஏமாந்துகிட்டு இருந்தேன். இப்பதானே இவ சுய ரூபா தெரிஞ்சிருக்கு. அண்ணி, அதான் எங்க அம்மா சொல்லிட்டாங்கல்ல வீட்டை விட்டு போக சொல்லி. தேவையில்லாம வீட்டு வாசல் முன்னாடி நின்னுக்கிட்டு ஏன் எங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? வீட்டை விட்டு கிளம்புங்க. கொஞ்சம் இருடி சுடிதார்காரி, கொஞ்ச நேரத்துல வீட்டை விட்டு வெளியில போறது உன் அண்ணிக்காரியா இல்ல நீ நானும் இப்ப தெரிஞ்சு போயிரும். ம், என்ன சொல்றீங்க மொட்டாச்சி? அடியே மொட்டாச்சி, எதுக்குடி ஏன் மகன் இந்த வீட்டை விட்டு போகணும்? இங்க பாரு முனியம்மா, நான் காலையில குப்பை கொட்டுற இடத்துக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்ப உன் மக ராதிகா குப்பையை கிளறி கிளறி சாக்கு பை சாக்கு பையா அள்ளிக்கிட்டு இருந்தா. அத நான் கண்ணால பார்த்தேன். ஆ? என்ன மொட்டச்சி சொல்ற? என் மக குப்பைய பை பையா அள்ளுறாளா? ஆமாட்டி முனியம்மா, நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன். ஐயையோ, நம்ம குப்பையை அள்ளுனதை இந்த மொட்டை கிழடி பாத்துருச்சோ, வந்து போட்டு கொடுத்துருச்சே. அம்மா, இந்த மொட்டை ஆச்சி போய் சொல்றாங்கம்மா. நான் ஒண்ணும் இந்த குப்பையில அள்ளிட்டு வரலம்மா, வரல. அடி சுடிதார்காரி, நீ தாண்டி அள்ளுன, நான் என் கண்ணால பார்த்தேன்டி. அது மட்டும் இல்ல முனியம்மா, தண்ணி பிடிக்கிறதுக்காக உன் வீட்டு பின்னாடி போய்கிட்டு இருந்தேன். அப்ப சமையல் கட்டுல உன் மக ராதிகாவே குழம்புல பச்சை தண்ணி அள்ளி ஊத்துனா. அதையும் நான் பார்க்கத்தே செஞ்சேன். ஆ, எல்லா வேலையும் இந்த ராதிகா தான் பண்ணியிருக்கா. இப்ப சின்ன பொண்ணு மேலையில பழிய தூக்கி போட்டிருக்கா. விஷம் புடிச்சவ, வென புடிச்சவ. அடிய மொட்டச்சி, நீ நல்லா பாத்தியா? என் மகதான் இந்த வேலையெல்லாம் செஞ்சாளாடி. ஏட்டி முனியம்மா, நான் எதுக்குடி பொய் சொல்ல போறேன்? உன் மகதான் செஞ்சா, நான் பார்த்தேன்டி, பார்த்தேன். பாத்தீங்களா முனியம்மா, எல்லா வேலையும் உங்க மகதே பண்ணிருக்கா. ஆனா பழிய சின்ன பொண்ணு மேல தூக்கி போட்டிருக்கா. வெனகாரி. ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க? ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலை பார்த்திருக்கா.
ராதிகா, நான் உனக்கு என்னம்மா பண்ணுனே? ஏன் என் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டே இருக்க? நீ என்ன பாசமான தங்கச்சி மாதிரி தான் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஆனா நீ என்னை எதிரி மாதிரி பாத்துக்கிட்டே இருந்திருக்க.
சின்ன பொண்ணு, நீ ஏண்டி அழுகுற? பாசம் குடுக்குற அளவுக்கு அவ தகுதியானவ இல்லட்டி. ஐயோ, எல்லாரும் ஒண்ணு கூடிட்டாங்களே, ஒண்ணு கூடிட்டாங்களே, இனிமே என் நிலைமை என்ன ஆக போகுதோ? நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், உன் நாத்தனார தள்ளி வச்சு பாருடி, தள்ளி வச்சு பாருடின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இவ கேட்டாளா? நாத்தனார நம்பி நம்பி இப்ப நடுத்தருவுல வந்து நிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அனுபவி நல்லா சின்ன பொண்ணு, நல்லா அனுபவி. என்னட்டி ராதிகா? அம்மா, அது வந்து அது அதான் மொட்டாச்சி எல்லாத்தையும் பார்த்துட்டான்னு சொல்றாங்க. என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு நேரமா சின்ன பொண்ணு மேல என்ன பாஞ்சு பாஞ்சிங்க? அதான ரெண்டு அப்பு அப்பா அம்மா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அடியே ராதிகா, என்ன ஏதுன்னு சொல்லுடி. எல்லாரும் என்னை கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க பாரு, என்னன்னு சொல்லுடி. அம்மா, அது வந்து அது என்னடி வந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாம்மா, ஆமா, நான் தான் இங்க குப்பையை கொட்டுனேன், நான் தான் கொட்டுனேன். அடி எடுவிட்ட சிறுக்கி. ஏண்டி இந்த வேலை செஞ்ச? ஏண்டி இப்படி வேலை செஞ்ச? ஏன் தேவையில்லாம அண்ணி மேல இல்லாததையும் பொல்லாததையும் சொன்ன? சொல்லு. அது வந்து அது நீங்களும் அண்ணியும் ரொம்ப க்ளோஸா இருக்கீங்க. அத பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சலா வருது. எப்படியாவது உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விடணும்னு முடிவு பண்ணுனே. அதனால தான் குப்பை அள்ளிட்டு வந்து வீட்டு முன்னாடி போட்டேன். மீன் குழம்பு அண்ணி நல்லா தான் வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் எங்க வீட்டுக்கு அள்ளிட்டு போயிட்டு அந்த குழம்புல பச்சை தண்ணியை ஊத்தி வச்சேன். சீ, நீல ஒரு பொம்பளையா? அமுக்குனி மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலை பார்த்திருக்கா? ஊர் உலகத்துல மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையா இருக்கணும் தான் மத்தவங்க எல்லாம் ஆசைப்படுவாங்க. ஆனா வெனகாரியால இருந்திருக்கா. ஏண்டி ராதிகா, உன்னை நல்லா தங்கடி வளர்த்தேன், நல்லா தங்கடி வளர்த்தேன், ஏண்டி உன் புத்தி இப்படி போகுது? அம்மா என் மேல அன்பு வச்சிருந்தா நான் ஏம்மா இப்படி பண்ண போறேன்? எப்ப பார்த்தாலும் மருமகளே மருமகளையும் தலையில தூக்கி வச்சு தானே ஆடுற.
ராதிகா, ஏமா இப்படி பண்ணுன? அத்தை உன்னையும் என்னையும் பிரிச்சே பார்க்கலாமா? ரெண்டு பேரையும் அவங்க மகளாத்தான் பாக்குறாங்க.
நீங்க பேசாதீங்க, நீங்க பேசவே பேசாதீங்க. உங்களை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. உங்களாலதான் எங்க அம்மா என் மேல பாசமே காட்ட மாட்றாங்க. உங்களையே தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க, என்னைய மதிக்கவே மாட்றாங்க. அடச்சி நிறுத்துடி. செய்ய வேண்டியதெல்லாம் எல்லாம் செஞ்சுப்புட்டு நீலி கண்ணீரா வடிக்கிற, நீலி கண்ணீர். உன்னையும் அவளையும் நான் ஒன்னத்தையும் பார்த்தேன். ஆனா நீ தாண்டி பிரிக்கிற மாதிரி பார்த்திருக்க. இங்க பாருடி, இனிமே என் வீட்டு சைடு வராத.
மீறி வந்தினா விளக்கமாத்த எடுத்து சாத்தி புடுவேன் சாத்தி. ஒழுங்கா மரியாதையா உன் புருஷன் வீட்டுக்கு ஓடுறி. எம்மா அடச்சி, எம்மா சும்மா நீ. கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து என் மருமக என்னைய நல்லா தான் பாத்துக்கிட்டு இருந்தா. அவளை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் என்கிட்ட சொல்லி சொல்லி இப்ப பாரு வந்து எங்க நிக்குதுன்னு. குடும்ப மானமே காத்துல பறந்து போச்சுடி. நடுத்தெருவுல வந்து நிக்கிறோம்.
தே விடுங்க தே.
அடியே சும்மா இருடி. இப்படி கண்டிச்சாதான் நாளை பின்ன இப்படிலாம் பண்ண மாட்டா.
அம்மா, நீனே என்னைய வீட்டை விட்டு போன்னு சொல்றியம்மா.
ஆமாண்டி, ஆமா, நான் தான் சொல்றேன், வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னேன்.
அத்தே விடுங்க தே. ராதிகா உங்க மேல இருக்கிற பாசத்தினாலதான் இப்படி பண்ணிட்டா. இந்த ஒரு தாட்டி மன்னிச்சிருங்க தே ராதிகாவை.
இங்க பாருங்க, எங்க அம்மாவுக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை நாங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிறோம். நீங்க இடையில வராதீங்க. ஆத்தியாடி, இந்த சுடிதார் கறிக்கு எம்புட்டு கொழுப்புன்னு. அடச்சி, யார பார்த்து பிரச்சனைக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற? அவ ஏன் மருமகடி, ஏன் மருமக. எனக்கு ஒண்ணுன்னா அவ தான் வந்து கேப்பா. ஒழுங்கா மரியாதையா உன் புருஷன் வீட்டுக்கு ஓடிரு. நீ நிக்க நிக்க எனக்கு டென்ஷன் ஆகுதுடி.
அம்மா.
சீ, உன்கிட்ட மனசு பேசுவானா? நான் வீட்டுக்குள்ளே போறேன். நீ என்னையும் எங்க அம்மாவையும் பிரிச்சிட்டீங்கல்ல, நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன். அடி எலவே, உனக்கே இவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா எங்களுக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். அடியே சின்ன பொண்ணு, பொறுத்தது போதுமுடி, பொங்கி எல்லுடி.
அடியே நாத்து, நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்தா நீ ரொம்ப துள்ளிக்கிட்டு கிடக்க. இனிமே விட மாட்டேன்டி, இனிமே விடவே மாட்டேன். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க. இவளுக்கெல்லாம் ரெண்டு சாத்து சாத்துனாதேன் திருந்துவா.
சீ, இந்த வீட்ல மாடு மாதிரி உழைக்கிறேன், சாப்பிடுறதுக்கு கூட நேரம் இல்லாம இருக்கு. தோசையும் வரட்டி மாதிரி இருக்கு. சரி, ரெண்டு வாயில பிச்சு போடுவோம். ம், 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 ம். பாட்டி ராணி, ராணி, என்னடா என் மாமியாரு இன்னும் சத்தம் போடலையேன்னு பார்த்தேன், இந்த ஆரம்பிச்சிருச்சுல. ராணி ராணி ராணின்னு ஏல விட்டுக்கிட்டு தான் கிடப்பா மனுஷி. அப்படி என்னத்தை தான் எனக்கு வச்சிருக்கோ தெரியல. சீ, தோசைய ரெண்டு வாய் தான் வாயில வச்சு அதுக்குள்ளேயும் கூப்பிட்டுட்டாங்களே. சரி என்னன்னு போய் கேப்போம், இல்லைன்னா இங்க பாஞ்சுக்கிட்டு ஓடி வந்துருவாங்க. பாட்டி இருக்கியா என்ன? ஆ இருக்கே, இந்த வாரேன். என்னத்தே பாட்டி ராணி, பொழுதோட அடிப்படையில என்னதான் கொடையிறியா, அதை விட்டு வெளியே வர மாட்டியாடே. அத்தை, இப்பதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு ரெண்டு வாய் சாப்பிட்டேன் தே. இந்த நேரம் பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இரு, உடம்பு தான் பெருத்துக்கிட்டு போகுது. கொஞ்சம் சாப்பாடை கட்டு பண்ணிட்டு உடம்ப ஸ்லிம் பாக்குற வழியை பாக்குறாளா? அதெல்லாம் கிடையாது, கிடைக்கிறது பூரா வாய்க்க போட வேண்டியது. அத்தே, நான் என்னத்தே வாயில போட்டேன்? காலையில இருந்து அறக்க பறக்க வேலை பார்த்து இப்ப தாத்த ரெண்டே ரெண்டு தோசை சுட்டேன். அத வாயில வைக்கிறதுக்குள்ளயும் கூப்பிட்டிய, அதுக்குள்ளயும் எப்ப பார்த்தாலும் சாப்பிடுறேன் சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஓஹோ, வாய் ரொம்ப நீளமாத்தே வந்து போச்சு. கொஞ்ச நாளா உன்னைய கண்டிக்காம விட்டுட்டேன்ல, அதான் இந்த வாயா. சரி தே, இப்ப எதுக்கு என்னை கூப்பிட்டிய சொல்லுங்க, நான் போய் சாப்பிட போறேன். பாட்டி ராணி, மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு செய்ய போற? கொள்ளைக்குள்ள ரெண்டு வடை கோழி இருக்கே, அதை அடிச்சு குழம்பு வைக்கிறியா? ஏத்தே, கோழி குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா? ஏட்டி, எனக்கு இல்லட்டி, என் மக விஜயாவும் மருமையனும் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தேன் கோழி குழம்பு அடிச்சு வையின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எத்தே, முன்னாடியே சொல்லியிருக்க கூடாது. இப்ப தாத்தே பருப்பை கழுவி ஊற வச்சுட்டு வந்தேன். ஏட்டி, பருப்பு தண்ணடி ஊற போட்டு வச்சிருக்க, அதை தூக்கி பிரிச்சுக்குள்ள போடுடி, நாளைக்கு வச்சுக்கிறேன். என் மருமையனுக்கு நாட்டுக்கோழி குழம்புனா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு வெடை கோழியா புடிச்சு நல்லா அடிச்சு குழம்பு வைடி. ஆ சரி தே, இந்த புடிச்சு குழம்பு வைக்கிறேன். ஏட்டி, விஜய் அப்பதையே போன் பண்ணி சொன்னா, அப்பதையே பஸ் ஏறிட்டாலாம். அறக்க பறக்க வேலையை பாருடி, போய் உட்காந்துக்கிட்டு திட்டுக்கிட்டு இருக்காத. ஆ சரி தே, இந்த போய் வேலையை பாக்குறேன். அக வாரேன்னு சொல்லவும் சிறகடிச்சுக்கிட்டுல பறந்துகிட்டு இருக்கு. இதுவே எங்க வீட்ல இருந்து எங்க அம்மாவோ அண்ணனோ தம்பியோ வந்தா போதும், மூஞ்சிய தூக்கி புரடியில வச்சுக்கிறோம். கறிக்குழம்பு வைக்கலாம்னு சொன்னா எதுக்கு கறிக்குழம்பு, ரசத்தை வைன்னு சொல்லும். இதுக்கெல்லாம் விஷத்தை வச்சுதான் ஊத்தணும். ஒழுங்கா வேலை வெட்டிக்கே போகாத மருமையனுக்கே இந்த போடா. ஒழுங்கா வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரிச்சுட்டா மாரியம்மாவை கையில பிடிக்க முடியாது ஒளையே.
பிரியா, என்ன டீ முன்னாடி இருந்ததுக்கு இப்ப அழகு கொஞ்சம் கூடி போயிருக்கே. சும்மா இருடி மது, நான் எப்பயும் போலதான் இருக்கேன். ஏட்டி பிரியா, என் காதுலயே பூ சுத்துறியா? சம்திங் சம்திங், என்ன விஷயம் சொல்லு. அது எந்த விஷயமா இருந்தாலும் உங்ககிட்ட தானே சொல்லுவேன், அதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல. ஓஹோ அப்படியா? பிரியா, சிவா சார் வராங்க. Good morning sir.
Ah good morning.
Good morning sir.
Ah good morning. என்ன மது, வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆ ஓகே தான் சார்.
பிரியா,
ஆ ஃபைன் சார்.
என்ன மது சாக்லேட்?
என்ன சார் புதுசா சாக்லேட்லாம் கொடுக்குறீங்க? இன்னைக்கு உங்க பர்த்டேயா?
ஏன் பர்த்டே இருந்தா தான் சாக்லேட் கொடுக்கணுமா? ஏன் சும்மா கொடுக்க கூடாதா?
இல்ல சார், எப்பயும் சாக்லேட்லாம் கொடுக்க மாட்டீங்களே, அதான்.
ஒரு திங்ஸ் வாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன். அப்ப இந்த ஃபைவ் ஸ்டாரை பார்த்தேன். சரி அதான் உங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு வரலாமேன்னு வாங்கிட்டு வந்தேன். வேணாம்னா விடுங்க.
இல்ல இல்ல கொடுங்க sir. Thank you sir.
Welcome. Priya, இந்தா சாக்லேட்.
என்ன சார் புதுசா சாக்லேட்லாம் கொடுக்குறீங்க?
சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன், உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். உனக்கு மட்டும் கொடுக்க முடியாதுல்ல, அதான் மதுவுக்கும் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, இதை நான் மறக்கவே மாட்டேன். இந்த சாக்லேட்டை சாப்பிட்டுட்டு இந்த கவரை நான் பத்திரமா வச்சுக்குவேன்.
ஏன் பிரியா?
ஏன்னா ஏன்னா நீங்க முத முத எனக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட் இது. இதை நான் பத்திரமா வச்சுக்குவேன்.
நா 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 நா. எனக்காகவே பிறந்தான் இவன், எனக்காகவே கிடைத்தான் இவன், அவன்தான் இவன், எனக்கானவன், இவன் தானவன். <laughs> ரொம்ப thanks sir.
என்ன பிரியா, ஒரு சாக்லேட் தான் வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ளேயே நீ ரொமான்டிக் மோட் போயிட்டியே.
எனக்கு பிடிச்சவங்க எனக்காக முத முத வாங்கி கொடுத்த பொருள், அதனால தான் சார்.
ஓகே ஓகே பிரியா, நான் ஆபீஸ் ரூம்குள்ள போய் கால் பண்றேன், கால் அட்டன் பண்ணு.
ம் okay sir.
I like you.
Same to you.
Bye.
ம். லா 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 லா.
பிரியா பாத்தியாடி, சார் சோ ஸ்வீட்ல நம்மளுக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ ஆமா, சோ ஸ்வீட்.
உனக்கு மட்டும் டைரி மில்க் பிக் சைஸ், எனக்கு பத்து ரூபா ஃபைவ் ஸ்டாரா?
அது
பிரியா, என்ன டீ நடக்குதுங்க?
ஏய், எனக்கு தெரியாதுப்பா.
ம் ஆனா எனக்கு தெரியுமே.
என்ன தெரியும்?
அது தெரியும். ம் சிவா சார நான் பாத்துக்கிறேன்.
அது வேணும்னா இத வச்சுக்கடி.
ஏனாப்பா, ஆசையா உனக்கு பிக் சைஸ் டைரி மில்க் கொடுத்துருக்காங்க, நீனே வச்சுக்க. எனக்கு டென் ருபி ஃபைவ் ஸ்டார் போதும். சம்திங் சம்திங் நான் சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன்.
ராணியக்கா, ராணியக்கா.
ஆ வாட்டி சின்ன பொண்ணு.
என்ன ராணியக்கா பாட்டெல்லாம் பலமா கேக்குது?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, இப்பதான் தலைக்கு குளிச்சேன், அதான் காய வச்சுக்கிட்டு இருந்தேன் பாரு, பாட்டு வாயில வந்துருச்சு, அதான் பாடிக்கிட்டு கிடந்தேன்.
என்ன ராணியக்கா உன் மூஞ்சில ஒரு தேஜஸ் தெரியுது, என்னைக்கு இல்லாத அதிசயமா சந்தோஷமா இருக்கிற மாதிரில இருக்கு.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் மாமியாரு அவங்க மக வீட்டுக்கு கிளம்பி போயிருச்சு.
அட சக்க நானா, அதனாலதான் ராணியக்கா மூஞ்சில இவ்வளவு சந்தோஷமா?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் மாமியார் மட்டும் இருந்திருந்தா நான் இப்படி உட்கார்ந்து தலையை காய வைக்க முடியுமா? தலைய குளிச்சுட்டு விரிச்சு போட்டிருந்தாலே என் மாமியாரு கிளியா கிளிக்கும், வீடான வீட்டுல இப்படி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு திரியிறாளே அப்படி இப்படின்னு. மாமியார் ஊருக்கு போனனால நான் அழகா காய வச்சுக்கிட்டு இருக்கேன். இனிமே ஒரு வாரத்துக்கு ஜாலியோ ஜிம்கானாவா.
ஆமாக்கா, இந்த மாமியார்கள் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நம்மள படாத பாடுல படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு வாரத்துக்கு நல்லா என்ஜாய் பண்ணு. சரி இந்தா ராணி அக்கா, நேத்து மீன் வாங்குறதுக்கு நீ தானே காசு கொடுத்த, அதான் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
ஏட்டி அதுக்குள்ள என்னடி அவசரம்? ரெண்டு நாள் கழிச்சு தர வேண்டியதானே?
இருக்கட்டுக்கா, கையில காசு இருந்தா செலவாயிக்கிட்டே இருக்கு. நீ தானே சின்ன பிள்ளையெல்லாம் வச்சிருக்க, போறது வரதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். கையில காசு இல்லாட்டி சரிப்பட்டு வராதுக்கா. இந்தா.
ஆ சரி டி.
எக்கா, உன் மாமியாரு இந்த ஒட்டு திண்ணையை விட்டு எங்கேயும் நகலாதேக்கா. எப்படிக்கா அது ஊருக்கு போச்சு?
ஏட்டி அவங்க மகளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அதான் ஒரு வாரம் இருந்து பார்த்துட்டு வரலாமேன்னு போறாங்க.
அது என்ன ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு மாசம் இருந்து பாத்துட்டு வர வேண்டியதானே? இப்ப யாரு இங்க வாங்க வாங்கன்னு அழைச்சது?
ஏட்டி சின்ன பொண்ணு, என் மாமியார் ஊருக்கு போனாலும் உடலும் ஆவியும் இந்த வீட்டையே தாண்டி சுத்தி சுத்தி வரும். இந்த வீட்டை விட்டு நகல இருக்கு மனசே வராது. என் மாமியார் இனிமே ஒரு வாரம் கழிச்சுட்டே வரும். இனிமே இந்த வீட்டுல என் ராஜ்யம் தான். நினைச்சா சமைப்பேன், இல்லைன்னா ஹோட்டல் வாங்கி சாப்பிடுவேன்.
ஏக்கா, ஒரு வாரம் உனக்கு பிடிச்சது சமைச்சு நல்லா சாப்பிடுக்கா, உடம்ப பாத்துக்க, நல்லா தேத்துக்கா.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, அந்த கிழடிக்கு சமைச்சு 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 போட்டு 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 எனக்கு சலிச்சு போச்சுடி. இனிமே எனக்கு பிடிச்சதான் சமைப்பேன், நல்லா கொரட்டை அடிச்சு தூங்குவேன், எந்திரிக்கவே மாட்டேன். லேட்டா தான் எந்திரிப்பேன். வேலை பார்க்க முடிஞ்சாதான் பார்ப்பேன், இல்லைன்னா நான் பாட்டுக்கு தூங்குவேன், இல்லைன்னா கடையில வாங்கி சாப்பிடுவேன். என் இஷ்டத்துக்கு தான் ஒரு வாரம் இருக்க போறேன். நான் தூங்குனா ஏண்டி தூங்குறேன்னு கேக்குறதுக்கு ஆளு இருக்காது. நான் சமைக்கலைன்னா ஏண்டி சமைக்கலைன்னு கேக்குறதுக்கு ஆளு இருக்காது. வீட்டை சுத்தம் பண்ணலைனா ஏண்டி சுத்தம் பண்ணலைன்னு சொல்லி கேட்க ஆளு இருக்காது. ஒரே என்ஜாய் தான். இனிமே இந்த வீட்டுக்கு நான் மகாராணி, மகாராணி மாதிரிதான் இருப்பேன்.
ஆமா ராணி அக்கா, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வேலைன்னு வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்க. உன் மாமியார் ஒரு வாரம் போயிருக்கல, இந்த ஒரு வாரத்துல நீ யூஸ் பண்ணிக்கக்கா, நல்லா ரெஸ்ட் எடு, நல்லதை நல்லதை சாப்பிடுக்கா.
சின்ன பொண்ணு, யாரடி போன் பண்றது?
வேற யாருக்கா எனக்கு போன் அடிக்க போறது? எல்லாம் என் மாமியார் தான். என்னை காணாம போன் அடிச்சுட்டா மனுஷி.
உன் மாமியாருக்கு உன் மேல எம்பிட்டு பாசம். செத்த நேரம் வீட்டுல இல்லாட்டியும் போனை போட்டு எங்க இருக்குன்னு கேக்குது பாரு, எடுத்து பேசுடி.
ஆமா, என் மாமியாருக்கு பாசம் போக்காங்கிட்டு எல்லாம் வெளி வேஷம்க்கா. என் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் வயிறு பசிச்சிருக்கும், அதான் என்னைய தேடுதுக. ஒரு பச்சி போண்டா போட்டு கொடுப்பேன்ல, நல்லா உட்காந்து நல்லா புல்கட்டு கட்டலாம்ல, அதுக்கு தான்க்கா என்னைய தேடுதுக. நீ வேற.
ஏன் இப்படி இருக்காங்களோ மாமியார் மார்க்க தெரியல. மருமக செத்த நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறதே பிடிக்காது போல இருக்கே.
எக்கா, உலகத்துல மருமக்க மார்க்க சந்தோஷமா இருந்தா மாமியாருக்கு பிடிக்காதுக்கா.
சின்ன பொண்ணு ரொம்ப நேரமா போன் அடிச்சுக்கிட்டு இருக்கு பாரு, எடுத்து பேசுடி.
ஆ சரிக்கா.
ஹலோ அண்ணி, நான் தான் ராதிகா பேசுறேன். என்ன அண்ணி வீடு பூரா தேடி பார்த்துட்டே உங்களை காணவே இல்ல. எங்க அண்ணி இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க.
ஏமா ராதிகா, நான் ராணி அக்கா வீட்டுல தான் இருக்கேன்.
அண்ணி மணி அஞ்சரையாக போகுது, அங்க எதுக்கு அண்ணி உட்கார்ந்து இருக்கீங்க? சீக்கிரமா வந்து எனக்கு டீ போட்டு கொடுங்க, தொட்டுக்க பக்கோடா போட்டு தாங்க அண்ணி, வயிறு ரொம்ப பசிக்குது.
ஏமா ராதிகா, நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், பச்சி போடுங்க டீ போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ராதிகா இப்ப தனமா வந்தேன், நீனே டீயை போட்டு குடிக்க வேண்டியதானே?
அண்ணி நான் போடுற டீ நல்லாவே இருக்க மாட்டேங்குது, நீ பச்சை தண்ணி மாதிரி இருக்கு. நீங்க போட்டதானே நல்லா இருக்கும். அம்மா உங்களை வர சொல்றாங்க, சீக்கிரமா வாங்க அண்ணி.
ஆ இந்த வாரேம்மா.
என்ன சின்ன பொண்ணு இப்பதான் வந்த உடனே போன போட்டு உன் நாத்தனார் கூப்பிடுறா போல இருக்கு. உன் நாத்தனாருக்கு உன் மேல ரொம்ப இஷ்டம் போல இருக்கு. கொஞ்ச நேரம் காணாம இருக்கவும் என்னமா போன போட்டு கேக்குற?
ஏ ராணி அக்கா நீ வேற, அவ என்ன என் மேல பாசமா வச்சிருக்கா, எல்லாம் வேஷங்க்கா.
மருமக்கமார்க சந்தோஷமா இருந்தாலே மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் பிடிக்கவே பிடிக்காதே, உடனே மூக்கு மேல வேர்த்துரும். பத்தியா உன் நாத்தனார் உடனே போன போட்டு எங்க இருக்குன்னு கேக்குறா.
என்ன ராணி அக்கா செய்யறது, பொம்பளையா பிறந்தாலே இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே வாழ வேண்டியது இருக்கு.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் சரிதே.
சரி ராணி அக்கா, உங்க மாமியார் ஊருக்கு போயிட்டாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுங்க.
சரி சின்ன பொண்ணு, நேரம் கிடைக்கும் போது வா. என்ன
எங்கக்கா வாரது, என் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் வேலை செஞ்சே நாளும் பொழுதும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னைக்கு என் நாத்தனார் அவ மாமியார் வீட்டுக்கு போறாளோ அப்பத்தையும் எனக்கு ரெஸ்ட். சரி ராணிக்கா, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வாரேன். இன்னும் கொஞ்சம் லேட்டானா என் நாத்தனார் கறி இங்கேயே வந்துருவா.
சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா.